திருச்சிற்றம்பலம். சுந்தர மகாதேவி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு அடியேனுடைய அன்பான வணக்கங்கள். நாம தொடர்ந்து திருவெம்பாவை பாடல்கள் விளக்கங்களை சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று 13வது பாடல் பைங்குவளை கார் மலரால் என்று தொடங்கக்கூடிய பாடல். இந்த பாடல் வரிகளை அடியேன் டிஸ்கிரிப்ஷன்லயே கமெண்ட்லயே கொடுக்குறேன், பாருங்க. திருச்சிற்றம்பலம். பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போற்று இசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நல் சங்கஞ் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூப்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். பிரம்ம முகூர்த்த காலமான 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள பெண்கள் எல்லோரும், நோன்பு இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோரும் நீராடுவதற்காக அந்த வைகறை பொழுதிலே அந்த தடாகத்திற்கு, பொய்கைக்கு செல்கிறார்கள். பொய்கையிலே பெண்கள் எல்லோரும் நீராடி கொண்டிருக்கிறார்கள். நம்ம போன பாட்டிலே பார்த்தோம், ஆர்த்த பிறவி துயர் கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன், சிவபெருமானே அந்த தீர்த்தமாக இருக்கிறார். அந்த பெண்கள் எல்லோரும் அவங்களுடைய பிறவி பிணி நீங்கும் பொருட்டு, பிறவி துயர் நீங்கும் பொருட்டு மகிழ்ச்சியாக அந்த தீர்த்தத்திலே நீராடி கொண்டிருக்கிறார்கள். நீராடும் பொழுது சிவபெருமானை போற்றி புகழ்ந்து நீராடுகிறார்கள். இப்போ சில பெண்கள் பொய்கையிலே நீராடி கொண்டிருக்கிறார்கள். சில பெண்கள் அங்க இருக்கக்கூடிய கரையிலே படித்துறையிலே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த பொய்கையை பாக்குறாங்க. இந்த பொய்கையானது சிவபெருமான் மாதிரியும் உமையம்பிகை மாதிரியும் காட்சி கொடுக்கிறதாம். அததான் இந்த பாட்டுல சொல்றாங்க. பைங்குவளை கார் மலரால். பைங்குவளைனா நல்லா பசுமையான குவளை மலர்கள். பசுமையான குவளை மலர்கள் எல்லாம் அங்கே பூத்து இருக்கின்றன. அங்க நிறைந்து குவளை மலர்கள் இருக்கிறது. குவளை மலரானது கருநீல நிறத்துல இருக்கும். இப்போ பெண்கள் எல்லோரும், படித்துறையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெண்கள் எல்லோரும் தூரத்துல இருந்து அந்த குவளை மலரை பாக்குறாங்க. பாக்குற பொழுது கருநீல நிறத்துல இருக்கக்கூடிய குவளை மலரானது கருப்பு நிறத்துல தெரிகிறதாம். இந்த பெண்கள் எல்லோரும் தூரத்துல இருந்து பாக்குறாங்க. சூரியனும் இன்னும் நல்லா அந்த அளவுக்கு உதிக்கல. இப்போ தூரத்துல இருந்து பாக்குறதுக்கு அந்த குவளை மலரானது கருப்பு நிறத்துல இருக்கிறதாம். இது பாக்குறதுக்கு உமையம்பிகை மாதிரி காட்சி கொடுக்கிறதாம், பார்வதி மாதிரி தெரிகிறதாம். அதுதான் இந்த இடத்துல சொல்றாங்க, பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால். அங்கு செந்தாமரை, செங்கமலம்னா தாமரை, செந்தாமரை மலர்கள் பைம்போதால், போதுன்னா அரும்பு, மொட்டுன்னு அர்த்தம். ஏன்னா சூரியன் நல்லா உதிச்சாதான், சூரியன் வந்தாதான் தாமரை மலர்கள் மலரும். இன்னும் சூரியன் இன்னும் உதிக்கல, வைகறை பொழுதுதான். அதனால தாமரை மலரானது அப்படி போது மொட்டாக இருக்கிறதாம். செந்தாமரை மலரானது அப்படி மொட்டாக இருக்கிறது. அது பாக்குறதுக்கு சிவபெருமான் மாதிரி இருக்கிறதாம். ஏன்னா சிவபெருமானும் சிவப்பு நிறத்தை உடையவர் தான், பொன்னார் மேனியர். அந்த இடத்துல குவளை மலர்களானது இருக்கிறது. அது பார்க்கறதுக்கு அம்பாள் மாதிரி தெரிகிறதாம். அங்கு தாமரை பூக்கள், செந்தாமரை மலர்கள் இருக்கிறது. அது பார்க்கறதுக்கு சிவபெருமான் மாதிரி தெரிகிறதாம். ஆக அர்த்தநாதீஸ்வரர் மாதிரி இந்த காட்சி தெரிகிறது அப்படின்னு சொல்லி அந்த படித்துறையில இருக்கக்கூடிய பெண்கள் பார்க்கிறார்கள். அடுத்து சொல்றாங்க, அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால். குருகு பறவைகள் எல்லாம் நீராடுவதற்காக அந்த பொய்கைக்கு வந்து நீராடி செல்கிறது. அந்த குருகு பறவைகள் எல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக நீந்தி செல்கிறதாம். இந்த பொய்கையிலே நீராடுவதற்காக வந்திருக்கக்கூடிய குருகு பறவைகள் எல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக நீந்தி செல்கிறதாம். இந்த காட்சி பார்க்கறதுக்கு சிவபெருமான் கழுத்திலே அணிந்திருக்கக்கூடிய குறுக்கத்தி மாலை மாதிரி தெரிகிறதாம். அங்கங் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால். அங்கு தண்ணி பாம்பானது நெளிந்து நெளிந்து செல்கிறது. இது பார்க்கறதுக்கு சிவபெருமான் கழுத்திலே அணிந்திருக்கக்கூடிய பாம்பு மாதிரி தெரிகிறதாம். தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தனினான். அப்படிப்பட்ட பொய்கையிலே பெண்கள் எல்லோரும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மலங்கள், ஆணவ மலம் என்று சொல்லக்கூடிய மலம் கழியும் பொருட்டு, நீங்கும் பொருட்டு அந்த பொய்கையிலே நீராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா மலங்கள் நீங்கினாதான் இறைவனுடைய திருவடியை சென்று அடைய முடியும். அந்த பிறவிப்பிணி நீங்கும். இந்த பிறவிப்பிணி நீங்கணும்னா முதல்ல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆணவ மலம் நீங்கணும். அந்த மலம் நீங்கும் பொருட்டு அந்த பொய்கையிலே நீராடி கொண்டிருக்கிறார்கள். இது பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, அந்த அர்த்தநாதீஸ்வரராக காட்சி கொடுக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவடியிலே வீழ்ந்து வணங்குவது மாதிரி இருக்கிறதா. தங்கள் மலம் கழுவார் வந்து சார்தனினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த. இந்த காட்சி எப்படி இருக்கிறதா, எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் சேர்ந்து இருப்பது போல இந்த காட்சி இருக்கிறதாம். எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ கரையிலே இருக்கக்கூடிய பெண்கள் இந்த பொய்கையை பார்க்கிறார்கள். பார்ப்பதற்கு அப்படியே அந்த காட்சி எப்படி இருக்கிறது அப்படின்றத இந்த இடத்துல மாணிக்கவாசகர் பெருமான் ரொம்ப அழகா சொல்றார். அங்கு குவளை மலர்கள் மலர்ந்திருக்கிறது. குவளை பூக்களானது பார்ப்பதற்கு உமையம்பிகை மாதிரி இருக்கிறது, மீனாட்சி மாதிரி இருக்கிறது. அங்கே தாமரை மலர்கள் மொட்டு, தாமரை மொட்டுக்கள் இருக்கிறது. அது பார்க்கறதுக்கு சிவபெருமான் மாதிரி இருக்கிறது. இது அப்படியே அர்த்தநாதீஸ்வரர் கோலமாக, அர்த்தநாதீஸ்வரர் காட்சியாக அது தெரிகிறது. அங்கே குருகு பறவைகள் ஒன்றின் பின் ஒன்றாக நீந்தி செல்கிறது. இது சிவபெருமான் கழுத்திலே அணிந்திருக்கக்கூடிய குறுக்கத்தி மாலை மாதிரி இருக்குது. அங்கு தண்ணி பாம்பானது நெளிந்து நெளிந்து செல்கிறது. இது சிவபெருமான் கழுத்திலே அணிந்திருக்கக்கூடிய பாம்பு மாதிரி இருக்கிறது. பெண்கள் எல்லோரும் அந்த பொய்கையிலே வீழ்ந்து நீராடி கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய மலம் கழுவும் பொருட்டு, நீங்கும் பொருட்டு பெண்கள் எல்லோரும் நீராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சியானது அப்படி அர்த்தநாதீஸ்வரராக காட்சி கொடுக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவடியை வீழ்ந்து வணங்குவது மாதிரி இருக்குது.
எவ்வளவு அருமையா சொல்றாரு பாருங்க. அந்த பொய்கை காட்சிய சிவபெருமானும் எம்பெருமாட்டியும் சேர்ந்தா எப்படி இருக்குமோ, அப்ப சிவபெருமான் காட்சி கொடுத்தால் எல்லோரும் வந்து வணங்குவார்களே, அது மாதிரி இந்த பெண்கள் எல்லோரும் அந்த பொய்கையிலே வீழ்ந்து நீராடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையாக சொல்ற. பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து, அப்படிப்பட்ட இந்த பொய்கைக்குள்ள போய் பொய்கையிலே புகுந்து நீராடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லா பெண்களும் நீராடுகிறார்கள். பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நல் சங்கஞ்சிலம்ப, அவங்க கைகளிலே சங்கினால் ஆன வளையல்களை அணிந்திருக்கிறார்கள். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் சங்கை தான் கீறி கீறி அதுல வளையல் செய்து பெண்கள் எல்லோரும் அணிந்திருப்பார்கள். இந்த சங்கு வளையல்கள் அணிந்திருக்கிறார்கள். அந்த சங்கு வளையல்கள் சிலம்புகிறதாம், அதுவும் அசைகிறதாம். அதான் அந்த இடத்துல சொல்றாங்க, நல் சங்கஞ் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப, சிலம்பு கால்களிலே அணிந்திருக்கக்கூடிய சிலம்புகளும் அசைகிறதாம், அதுவும் ஆர்ப்பவரம் செய்கிறதாம். கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூப்புணல் வாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பங்கயம்னா தாமரை மலர்கள், தாமரை மலர்கள் நிறைந்திருக்கக்கூடிய தடாகத்திலே நீராடுவோம். அப்படி நீராடும் பொழுது அவங்களுடைய உடம்பெல்லாம் மேனியெல்லாம் குலுங்குகிறதாம். கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூப்புணல் வாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். அந்த அப்படிப்பட்ட தாமரை மலர்கள் நிறைந்த குளத்திலே நீராடுவோம். அப்படி நீராடும் பொழுது அவங்களுடைய மேனியெல்லாம் குலுங்குகிறதாம். ஆக மாணிக்கவாசக பெருமான் இந்த பாட்டுல அந்த பொய்கை காட்சியை, பொய்கையிலே பெண்கள் எல்லோரும் நீராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை ரொம்ப அருமையாக சிவபெருமானையும் எம்பெருமாட்டியும் சேர்த்து அப்படி அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுக்கக்கூடிய பெருமானுடைய திருவடியிலே வீழ்ந்து வணங்குவது மாதிரி பெண்கள் எல்லோரும் அந்த பொய்கையிலே வீழ்ந்து நீராடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையாக மாணிக்கவாசக பெருமான் சொல்றார். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து திருவெம்பாவை பாடல் விளக்கங்களை காண சுந்தர மகாதேவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.